அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வான் விதியும் திருந்தாதோ. வானத்தை பார்த்தபடி கானம் பாடிய நாட்கள் உண்டு. வானத்தை பார்த்தபடி கானம் பாடிய நாட்கள் உண்டு. வண்ண வண்ண விண்மீனை எண்ணி எண்ணி மகிழ்ந்ததுண்டு. வானத்தை பார்த்தபடி கானம் பாடிய நாட்கள் உண்டு. வண்ண வண்ண விண்மீனை எண்ணி எண்ணி மகிழ்ந்ததுண்டு. வண்ணக் கனவுகளை எண்ணத்தில் எழுதி வைத்து, வண்ணக் கனவுகளை எண்ணத்தில் எழுதி வைத்து வாழ்க்கையில் முன்னேற வழிகளை வகுத்ததுண்டு. வண்ணக் கனவுகளை எண்ணத்தில் எழுதி வைத்து வாழ்க்கையில் முன்னேற வழிகளை வகுத்ததுண்டு. நீல நிற வானம் நெஞ்சத்தில் இனித்திருக்கும். நீல நிற வானம் நெஞ்சத்தில் இனித்திருக்கும். நெடுநாட்கள் பார்த்ததனால் நீங்காத இடம் பிடிக்கும். நீல நிற வானம் நெஞ்சத்தில் இனித்திருக்கும். நெடுநாட்கள் பார்த்ததனால் நீங்காத இடம் பிடிக்கும். ஓங்கி வளர்வதற்கு உத்வேகம் அது கொடுக்கும். ஓங்கி வளர்வதற்கு உத்வேகம் அது கொடுக்கும். உற்சாகம் கொண்டு நற்சான்று அளிக்க வைக்கும். ஓங்கி வளர்வதற்கு உத்வேகம் அது கொடுக்கும். உற்சாகம் கொண்டு நற்சான்று அளிக்க வைக்கும். இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து, இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து கண்ணெதிரில் காட்சி தந்து கவலையை மறக்க வைக்கும். கண்ணெதிரில் காட்சி தந்து கவலையை மறக்க வைக்கும். வானம் என்றும் வண்ணமயமாயிருந்தாலும், வானம் என்றும் வண்ணமயமாயிருந்தாலும் ஒரே மாதிரியாக உலகெங்கும் தெரிகிறது. வானம் என்றும் வண்ணமயமாயிருந்தாலும் ஒரே மாதிரியாக உலகெங்கும் தெரிகிறது. ஆனாலும் ஏனோ அன்றாடம் வானிலையில், ஆனாலும் ஏனோ அன்றாடம் வானிலையில் ஏதேதோ மாற்றங்கள் எல்லாமும் நடக்கிறது. ஆனாலும் ஏனோ அன்றாடம் வானிலையில் ஏதேதோ மாற்றங்கள் எல்லாமும் நடக்கிறது. புது புது மாற்றங்களை புவி மண்ணும் காண்கிறது. புது புது மாற்றங்களை புவி மண்ணும் காண்கிறது. சிற்சில மாற்றங்கள் சிறப்பாக இருந்தாலும், சிற்சில மாற்றங்கள் சிறப்பாக இருந்தாலும் சினம் கொண்டு தாக்குவதால் சீர்கெட்டும் போகிறது. சிற்சில மாற்றங்கள் சிறப்பாக இருந்தாலும் சினம் கொண்டு தாக்குவதால் சீர்கெட்டும் போகிறது. பார் உலகம் கூட பஞ்சத்தில் வாடுகிறது. பாருலகம் கூட பஞ்சத்தில் வாடுகிறது.
கள்ளத்தனம் செய்து வெள்ளத்தை உண்டாக்கி, கள்ளத்தனம் செய்து வெள்ளத்தை உண்டாக்கி, காடு மேடு அழித்து களித்து அது மகிழ்கிறது. கள்ளத்தனம் செய்து வெள்ளத்தை உண்டாக்கி, காடு மேடு அழித்து களித்து அது மகிழ்கிறது. மண்ணுலக மாந்தர்கள் போல் வானத்து வடிவழகும், மண்ணுலக மாந்தர்கள் போல் வானத்து வடிவழகும், கால நேரம் பார்த்தறிந்து வானிலையை மாற்றுகிறது. மண்ணுலக மாந்தர்கள் போல் வானத்து வடிவழகும், கால நேரம் பார்த்தறிந்து வானிலையை மாற்றுகிறது. வார்த்தெடுத்து வதைக்கிறது வையகத்து உயிர்களினை, வார்த்தெடுத்து வதைக்கிறது வையகத்து உயிர்களினை, மாந்தர்களும் திருந்த மாட்டார் வான் விதியும் திருந்தாதோ. வார்த்தெடுத்து வதைக்கிறது வையகத்து உயிர்களினை, மாந்தர்களும் திருந்த மாட்டார் வான்விதியும் திருந்தாதோ. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.